திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடையும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. எந்த காரணத்திற்காகவும் ஏமாந்துராதீங்க. அடியேன் மீண்டும் கூறுகின்றேன், எந்த காரணத்திற்காகவும் ஏமாந்துராதீங்க. சிவபெருமான் எப்பொழுதும் நம்மை ஏமாற்றுவதில்லை. ஏன் இதை அடிப்படையா நம்ம வச்சு சொல்றோம் அப்படின்னா, பல்வேறு விதங்கள்ல நமக்கு வரக்கூடிய இன்னல்கள், இன்னல்கள் அப்படின்னா சோதனைகள் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லாத்தோட வார்த்தைப்படி இந்த சோதனை உனக்கு அதிகமா வருது அப்படின்னு தானே சொல்றாங்க. அப்ப எந்த விதத்துல நம்மளுக்கு சோதனை வந்தாலும் சிவபெருமானை எப்பொழுதுமே மறந்துடாதீங்க அப்படிங்கறதான் இதோட சாராம்சம். ஏன் அப்படி சொல்றோம்னா, சிவபக்தி நமக்குள்ள வர்றதுக்கு பல கோடி ஆண்டுகள் தவம் செய்திருக்க வேண்டும். பல பிறப்புகள், எண்பத்தி நாலு லட்சம் பிறப்புகள் இருக்கு. அந்த பிறப்புகளிலும் சரி, நாம் எடுத்த ஒவ்வொரு பிறப்புகளிலுமே பல புண்ணியங்களை சேர்த்து சிவபெருமான் திருவடியை அடைய வேண்டும் என்ற ஏக்கத்தின் காரணமாக நாம் ஒரு மனித பிறவி எடுத்து அந்த மனித பிறவியிலே சிவபெருமானுடைய அந்த நினைவு வந்து நாம் அவரை இறுக பற்றி கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னா அது பெரிய கொடுப்பனை. ஆனா இந்த காலம் இருக்கு இல்லையா, நாம் செய்த சின்ன சின்ன தீவினைகள் இருக்கும் இல்லையா, அந்த தீவனையெல்லாம் செயல்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா நம்ம இந்த பக்தியிலிருந்து கொஞ்சமா விலகி நின்னாகணும். ஏன்னா இறைவன் திருவடியை பற்றி கொண்டா எந்த தீவனையும் நெருங்கவே நெருங்காது. அப்படியே அது வந்தா கூட அது ஒரு வினையாவே தெரியாது. சிவனடியார்களை கேட்டா நல்லா தெரியும், அதை பத்தியெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. வாழ்க்கையில எல்லாமே நடக்கும், பார்த்துட்டு அப்படியே போயிடணும் அப்படின்னு சொல்றதுதான் சிவனடியார்களுடைய தாற்பயம். எல்லாமே நடக்கும், யாரும் இல்லைன்னா சொல்லலை. எல்லா மனிதர்களுக்கு போல சந்தோஷமும் வரும், எல்லா மனிதர்களுக்கு போல துக்கமும் வரும், சாதாரண மனுஷன் போல மரணமும் நமக்கு வரும். ஆனா அதெல்லாம் கண்டும் காணாம அப்படியே கடந்து போய்விடணும் அப்படிங்கிற தாற்பயத்தை மனசுல வச்சிருப்பாங்க. அப்ப அவங்கள எதுவுமே பாதிக்கவே பாதிக்காது. ஆனா இந்த சிவனடியார் திருக்கூட்டத்துல சேர்றது அவ்வளவு சாதாரணமா அப்படின்னா அவ்வளவு சாதாரணமாவெல்லாம் இறைவன் சேர்த்துக்கவும் மாட்டார். நம்ம என்னதான் புண்ணியம் பண்ணியிருந்து சிவபெருமான வழிபடணும்னு நினைச்சிருந்தாலுமே சிவனடியார்களோட போய் உரையாடுறது, அந்த திருக்கூட்டத்துல கலந்துகிட்டு அவருடைய நாம ஜபம் செய்யறது, அவரை போற்றி பாடுவது, இந்த மாதிரி காரியங்களில் ஈடுபடுவது சாதாரணமா அவ்வளவு சாதாரண அந்த திருக்கூட்டத்துல நம்மளை போய் சேர்த்துக்கவும் மாட்டார். அப்ப இந்த மாதிரி வினாக்கள் வருது இல்லையா, யாரு சிவனடியார்கள் ஒருத்தரை பார்த்து எப்பவுமே ஏப்பா கஷ்டப்படுறேன்னு கேட்கவே மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை என்பதே ரொம்ப இனிமையான வரம், இறைவன் கொடுத்ததுல மிகப்பெரிய வரம் இந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார்னா நீங்க சந்தோஷமா தான் இருக்க போறீங்க, இருக்கிறீங்க. எந்த சூழ்நிலையிலும் தான் கஷ்டப்படுவதாக ஒரு சிவனடியார் கூற மாட்டார். கிடைத்த வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் இறைவனை நினைத்து இன்புற்றிருக்கும் பொழுது புற வாழ்க்கையிலே வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் அவர்களை என்ன செய்துவிடப் போகிறது. அதனால் எப்பவுமே சிவனடியார்களை பொறுத்தளவு எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, நான் துன்பப்படுறேன், இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தவே மாட்டாங்க. அவங்களுக்கு வராத கஷ்டமா, அவங்களுக்கு வராத துன்பமா எல்லாம் வரும், அவர்களுக்கு அது ஒரு பொருட்டல்ல.
ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு நிமிடமும் நான் இறைவனை நினைக்கக்கூடிய வரம் கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு நொடியும் அவருடன் வாழக்கூடிய அந்த தகுதி எனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாழ்க்கையை சிவபெருமான் எனக்கு கொடுத்திருக்கிறார். இதை விட பெரிய வரம் வேறு ஏது வேண்டும் அப்படிங்கிறது அவங்க மனசுல இருக்கும். அப்ப எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டாங்க. அதைத்தான் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன் சொல்றோம், சிவபெருமான் யாரையும் ஏமாற்ற மாட்டார். தயவு செய்து ஏமாந்து விடாதீங்க. ஏன் நம்ம அயலார்கள், நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, சிவபக்தினே என்னானே தெரியாதவங்க ஆயிரம் வார்த்தைகளை பிரயோகிப்பார்கள். வழிபடாதே வழிபடாதேன்னு சொன்னனே கேட்டியா, சிவன் கோயிலுக்கு போகாதே போகாதேன்னு சொன்னனே கேட்டியா, இப்ப பாரு எவ்வளவு கஷ்டம் வந்து நிக்குது அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தாதவங்களை நீங்க பார்க்கவே முடியாது. ஒருத்தர் நல்லா இருந்துடக்கூடாது இல்லை, அப்படிப்பட்ட மனநிலை. அந்த சிவபெருமானை நினைக்கின்ற ஆனந்தம் அப்படிங்கிறது அளவில்லாதது. அதை அனுபவித்தவர்கள் உணவ உணர்வார்கள். அந்த சுவையை அறியாதவர்கள், அந்த பக்தியை பற்றி ஒன்றும் தெரியாதவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசுவார்கள். ஆனால் நாம் அதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. ஏன் சொல்ற மொத வார்த்தையே எவ்வளோ கஷ்டப்படுற, எல்லாத்துக்குமே சாமி தான்ப்பா காரணம், எவ்வளோ துன்பம் வருது, எல்லாத்துக்குமே சாமி தான்ப்பா காரணம். அடியேன் குறிப்பிடுவது சாமிக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சாமிக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாம் வழிபட்டாலும் சரி வழிபடாவிட்டாலும் சரி, நாம் சேர்த்த வினைகள் நம்மை வந்து சேர்ந்தே ஆகும். ஆனால் அந்த வினைகளிலிருந்து நாம் விலகி நிற்பதற்கு இறைவன் திருவருள் நமக்கு அருள் புரியும். ஏன்னா இறைவனுடைய அந்த திருவருள் நமக்கு கிடைத்து விட்டது என்றால் எல்லாத்தையும் கடந்து போகக்கூடிய அற்புதமான மனோதிடம் நமக்கு கிடைத்துவிடும். சர்வசாதாரணமாக கடந்து போயிடுவாங்க. ஒரு மரணத்தை கூட ரொம்ப எளிதாக பார்க்கக்கூடிய ஆற்றல் வந்துவிடும். இது நடப்பது தானே, எல்லோர் வாழ்விலும் நடப்பது தானே, நமது வாழ்வில் இப்பொழுது நடக்கின்றது அப்படின்ட்டு எளிதில் கடந்து போகக்கூடிய அந்த தன்மையை உடையவர்களாக மாறியிருப்பார்கள். உண்மையான பக்தியை மனதிலே உடையவர்கள், சிவபெருமானை வழிபடுபவர்கள். இன்னும் பல விஷயங்கள். முன்னாடி காரு பங்களான்னு எவ்வளவோ செல்செலுப்பா இருந்தீங்க, இப்ப ஏன் உன் வளர்ச்சி நின்று போச்சு? தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஆன்மீக வளர்ச்சி என்பது வேறு. ஆன்மீக வளர்ச்சி என்பது உள்ளத்திலே நாம் தியானிக்கின்றோம், இறைவனை காண்பதற்காக முயற்சிக்கின்றோம், அதில் பல படிநிலைகளை கடந்து கடந்து நாம் சென்று கொண்டிருப்பது அப்படிங்கிறதே பெரிய முன்னேற்றம் தான். இறைவனை பாடுகின்றோம். முதலில் வந்துட்டு நிறைய பேர் பாடினதை கேட்டோம். இப்ப அதிலிருந்து அவங்க பாடினதை நம்ம திருப்பி பாடுறோம். ஒரு காலகட்டத்தில் நம்மளே வரிகளை எழுதி இறைவனை பற்றி புகழ்ந்து பாடுகின்றோம். ஒரு கட்டத்தில் நான் எதையுமே எழுதலை, நான் அவரை நினைச்சா போதும் அவரை பத்தி வர்ணித்து பாட ஆரம்பிக்கின்றேன். இதுதான் வளர்ச்சி. இதுதான் ஆன்மீகத்திலே ஒரு கட்ட வளர்ச்சி. யோகத்திலே படிப்படியான மேல்நிலை போவது, இந்த மாதிரி மனதால் அன்பு செய்து இறைவனை போற்றுவது, இதிலெல்லாம் நீங்கள் வளர்ச்சியை எப்படி காண வேண்டும் என்றால் எவ்வளவு நெருக்கமாக நாம் இறைவனுக்கு செல்கின்றோம் என்பதைத்தான் வளர்ச்சியாக காண முடியும்.
அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதே சிவனடியாராகி அவனையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வருகிறது. அவரையே சரணடைந்து விட வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வருகிறது. அதில் எந்த அளவுக்கு நாம் ஈடுபாடாக இருக்கின்றோம், முன்னர் எப்படி அன்பு செய்தோம், இப்பொழுது எப்படி அன்பு செய்கின்றோம் என்ற அந்த வித்தியாசத்தை கூட நாம் பார்க்க தேவையில்லை. காரணம், அந்த அன்பு மிகவும் ஈர்ப்பானது. இறைவனை நோக்கி நீங்கள் ஒரு அடி கால் எடுத்து வைத்து விட்டால் அவர் நூறு அடி உங்களை நோக்கி வந்து அந்த அன்பை காட்டுகின்றார். அப்போ அதுவே பெரிய பாக்கியம். வாழ்க்கையில கஷ்டம் கஷ்டம்னா யாருக்கு கஷ்டம் வராம இருக்க போகுது? எல்லாத்துக்கும் கஷ்டம் வருது. ஆனா அடியார்களை பொறுத்த மட்டில் அதை ஒரு பொருட்டாகவே ஏற்படுத்தி ஏற்றுக்கொள்வதில்லை. காரணம், ஐயன் பக்கத்துல இருக்கிறார். யாரு? சிவபெருமான் பக்கத்துல இருக்கார். எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இதுல இருந்து என்னை கையை பிடிச்சு கூட்டிட்டு போயிடுவார் அப்படிங்கிற அந்த தெம்பு தைரியம் உடம்புல இருக்கு. மனசுல அந்த தெம்பு இருக்கு. எந்த சூழ்நிலையாயிருந்தும் கடந்து போகக்கூடிய ஆற்றல் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க. அது அடுத்த நிலைக்கு நம்ம எடுத்து செல்லும். வாழ்க்கையை கடந்து செல்ல அது உதவும். அப்படியே பார்த்துட்டு போயிடுறது. அப்படி ஒரு தன்மைக்கு நம் ஆளாகி விடுவோம். அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இறை வழிபாட்டிலே, அதிலும் சிவ வழிபாட்டிலே இருக்கிறது. எதுவும் நிரந்தரம் அல்ல, எதுவும் நிரந்தரம் அல்ல. எது தோன்றியதோ அது அழிவிற்காகவே தோன்றியது. அதை நிரந்தரம் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் அதற்கு யார் பொறுப்பு? யாரும் பொறுப்பாக முடியாது. அப்ப உலகத்திலே எல்லாம் படைக்கப்பட்டு இருக்கிறது, எல்லா பொருட்களும் படைக்கப்பட்டு இருக்கிறது, மனிதன் பயன்பாட்டிற்காகவே படைக்கப்பட்டு இருக்கிறது நம்ம சொல்ற போக்கிலே வச்சுக்கோங்களேன். மனிதனுக்கு மட்டுமா? எல்லா உயிர்களும் பயன்படுத்துவதற்குத்தான். ஆனால் அதை உரிமை கொண்டாடக்கூடாது. இது எனது அப்படிங்கிற அந்த பற்று வந்துருச்சு அப்படின்னாலே உலக வாழ்க்கைக்கு போய்விடுகிறோம். எப்ப இந்த ஆன்மீகத்திலிருந்து சற்று விலகி உலக வாழ்க்கையை நோக்கி சென்று விடுகின்றோம். அப்ப அந்த இடத்துல உண்மையான இறைபக்தியை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. காரணம், பொருளின் மீது கண் பதிந்து விட்டது. பொருளுக்குள் இருக்கின்ற சிவத்தை நாம் பார்க்கவில்லை. பொருளுக்குள் இருக்கின்ற சிவத்தை நாம் பார்த்து விட்டோமே ஆனால் அப்பொருள் நம் கண்களுக்கு தெரி தெரிவது இல்லை. எப்பொழுது உள்ளிருக்கின்ற சிவத்தை ஒவ்வொரு பொருளிலும் நாம் காண ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுதே அந்த பற்று என்பது நீங்கி விடுகிறது. அந்த பொருளின் பால் உள்ள ஈர்ப்பு அப்படிங்கிறது நீங்கி விடுகிறது இயல்பாக. அப்ப அந்நிலையை நோக்கி நாம் முன்னேறுகின்றோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். இதுல கஷ்டம் எங்கிருந்து வருது? உண்மையான இறை வழிபாடு, உண்மையான சிவத்தத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஏக்கம் நம்ம மனசுக்குள்ள இருக்கு அப்படின்னா இதெல்லாம் கடந்து போயிடுவோம். யாராச்சும் கஷ்டப்படுறேன்னு சொந்தக்காரங்க சொல்றாங்களா? யாராச்சும் நண்பர்கள் நீ கஷ்டப்படுற அப்படின்னு சொந்தக்காரங்க சொல்றாங்களா? அப்படியா அப்படின்னு மெதுவா பார்த்து சிரிச்சுட்டு கடந்து போயிடுங்க. ஏன்னா அதுவும் கடந்து போக வேண்டிய நிகழ்வு தான். அவங்க சொல்றாங்கன்னு ஒரு க்ஷணம் நீங்க வந்துட்டு யோசிச்சிங்கன்னா கூட நீங்க பல நூறு அடி பின்னாடி போயிடுவீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். சிவபக்தியில குறைந்தபட்சம் ஆரம்ப நிலைக்காவது வந்துவிட்டோம். யாரேனும் சொல்கிறார்கள் என்று காது கொடுத்து கேட்டு அதை மனது கேட்டுக்கொண்டது என்றால் பலாயிரம் அடி பின்னாடி போயிடுவோம். மீண்டும் இந்த பிறப்பு எத்தனை பிறப்பு எடுக்கப் போகின்றோமோ இறைவனை நினைப்பதற்கு, அவரை நினைத்து நினைத்து உருகி உருகி இந்த வரம், எந்த வரம், பிறவியில்லா நிலையை கொடு என்ற வரத்தை கேட்பதற்கு எத்தனை யுகங்களாக போகின்றதோ அத்தனை காலமும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் மாட்டிக்கொண்டு சிக்க வேண்டுமா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நமது சிந்தையிலே இந்த அறிவிலே உதித்தது இறைவனுடைய அந்த திருநாமம், அதுவும் அவர் ஆசியால். போதும் போதும் உனக்கு பிறப்பு, நீ செய்த நல்வினைகள் தீவினைகள் எல்லாம் அனுபவின சில விஷயங்களை கொடுத்து அப்படியே அனுபவிச்சிடணும். ஆனா அதுக்கும் நமக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு கடந்து போயிடணும். நடந்துதா நடந்துருச்சு, போ, போயிட்டே இரு, அவ்வளவுதான். நிறைய வினைகளை விதைத்து கொண்டே இருந்தால் பலவாக பெருகுகின்றன. அந்த பலவாக பெருகுகின்றது எல்லாம் மீண்டும் வினை மூட்டையிலே சேர்த்து கொண்டே இருக்கிறோம் என்றால் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டியதுதான், மீண்டும் மீண்டும் இறக்க வேண்டியதுதான் என்றுதான் சிவபதத்தை அடைவது அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அது சொல்லில் மாளாது ஐயா, சொல்லில் மாளாது. அப்ப உண்மையான அன்பை நீங்க எங்க பார்க்க முடியும்? சிவபெருமான் திருவடியிலே காண முடியும். உண்மையான அந்த பாசம், உண்மையான அந்த பக்தி உங்கள் மனதுக்குள் மட்டும்தான் காண முடியும், உங்கள் மனதுக்குள் மட்டும்தான் காண முடியும். அதனாலதான் அடியேன் சொல்வது, சிவபெருமான் எப்பொழுதும் ஏமாற்றுவதில்லை. சரி, அப்ப நான் பக்தி செய்யறேன், அஞ்சு வருஷமா சாமி கும்பிட்றேன், அஞ்சு வருஷமா சாமி கும்பிட்றேன், இறைவன் எனக்கு எதையுமே தரலையே, ரொம்ப நாளா யோக பயிற்சி செய்கிறேன், இன்னும் என்னால் எதையும் உணர்ந்து கொள்ள முடியவில்லையே. எல்லாத்திற்கும் கால நிர்ணயம் உண்டு, எல்லாத்துக்கும் கால நிர்ணயம் உண்டு. எப்போதுமே இந்த குருகுல வாசத்துல குரு சிஷ்ய பிள்ளைங்க இருக்காங்கன்னா ஏதாச்சும் ஒரு பாடத்தை சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சோதிப்பாங்களாம். குருவே சிஷ்யனை சோதிப்பாராம். இந்த பாடத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு சரி, அது சரியான நபருக்கு தான் நம்ம உபதேசம் செய்கிறோமா அப்படிங்கிறதுக்காக பல வகைகளில் சோதிப்பாங்களாம். ஆறு மாதம் ஒரு வருஷம் இந்த மாதிரி சோதனை முடிஞ்சு நீங்கள் தகுதியான ஆள் தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அதுக்காக மெனக்கெடுறீங்க, நீங்கள் அந்த கல்வியை கற்றுக்கிறதுக்காக எவ்வளோ வேணாலும் சிரமத்தை தாங்கிக் கொள்றீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அந்த கல்வியை ஒரே நாளில் குரு உபதேசம் செய்து விட்டு சென்று விடுவாராம். ஒரே நாளில், ஒரு நிமிஷத்தில் பெரிய தாற்பயத்தை ஒரே நிமிஷத்தில் சொல்லிடுவாங்களாம். இதுக்காக அவங்க பல வருடங்கள் சேவை செய்திருப்பாங்க. அந்த இடம் என்னன்னா, குருவாகப்பட்டவர் தன்னை மதிக்க வேண்டும், தனக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும் என்பதற்காக அத்தனை வருடங்கள் அவர் காத்திருக்க வைக்கவில்லை. நீ தகுதியானவனா, எதற்கு இந்த கல்வியை, இந்த பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு நீ பக்குவப்பட்டு விட்டாயா, நீ தகுதியானவன் ஆகிவிட்டாயா என்பதை அவர் உணர வேண்டும் அல்லவா? அதற்காக அவ்வளவு காலம் காக்க வைக்கின்றார் என்று சொல்லுவாங்க. அதே போலத்தான் ஒரு விஷயத்துல நீ மேன்மையடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கு அப்படின்னா அதற்கு நாம் தகுதி படைத்தவர்களாக ஆக வேண்டும். அப்படி தகுதி படைத்தவர்களாக வேண்டும் என்றால் சில பல சோதனைகளை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். இப்ப நிலம் இருக்கு, நிலத்துல பயிர் நான் வந்துட்டு பயிரிடணும், நிறைய விதைகள் இருக்கு, மேலாக தூவி விட்டுறோம், முளைச்சிடுமா? ஒன்று ரெண்டு தப்பி பொழைச்சு முளைக்கும், மற்றதெல்லாம் மழை பெஞ்சா அடிச்சுட்டு போயிடும். அப்ப நிலத்தவே என்ன பண்றோம்? பக்குவப்படுத்துறோம்.
உழவு ஓட்டுறோம், விதையை விதைக்கிறோம், மீண்டும் அது உழவு ஓட்டுறோம், தண்ணீர் பாய்ச்சுறோம். இந்த மாதிரி பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி அதற்கப்புறம் தான் நம்ம விதையை விதைக்கிறோமே தவிர அதுக்கும் நேரம் பார்த்து தண்ணி பாய்ச்சி ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தாதான் அது அறுவடைக்கு வருது. அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும். ஒரு ஆன்மீக அனுபவத்திலே இறைவனை உணர வேண்டும் என்றால் ஐந்தாண்டுகள் காத்திருந்தேன், ஆறு மாதம் தவம் செய்தேன், நாலு மாதம் தியானம் செய்தேன் என்று கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. நாம் அதற்கு தகுதியானவர்களாக மாற வேண்டும். அடியேனுக்கும் சேர்த்துத்தான் எல்லாமே. நாம் தகுதி படைத்தவர்களாக மாறினால்தான் இறைவனுடைய கருணை பார்வை நம் மீது கிட்டும். இறைவனுடைய அந்த திருவருள் கிடைக்கிறது என்றால் க்ஷண பொழுதிலே நமது வாழ்க்கை மாறிவிடும். அதற்கப்புறம் நம்ம எதுக்காகவும் இயங்க மாட்டோம், எதுக்காக கஷ்டப்பட மாட்டோம். இறைவன் எப்பொழுதும் யாரையும் ஏமாற்றுவதில்லை. யார் ஏமாறுவதாக உணர்ந்து கொள்கிறார்கள் என்றால் பொறுமை இல்லாதவர்கள் தாம் ஏமாந்து விட்டதாக எண்ணிக்கொள்கிறார்கள். பொறுமை இல்லாதவர்கள் தான் தான் ஏமாற்றப்பட்டதாக எண்ணுகிறார்களே தவிர பொறுமைசாலிகள், அன்பு மிகைப்பட வாழ்பவர்கள், இறைவனே சாட்சி என்று வாழ்பவர்கள், கடைசி வரையிலும் தனது கொள்கையிலிருந்து ஒரு க்ஷணப்பொழுது கூட விலகாதவர்களை இறைவன் எப்பொழுதும் ஏமாற்றுவது இல்லை. இறைவன் ஒரு பொழுதும் யாரையும் ஏமாற்றுவதில்லை. தயவு செய்து ஏமாந்து விடாதீர்கள். மற்றோர் பேச்சை கேட்டு ஏமாந்து விடாதீர்கள். கஷ்டப்பட்டு ஒரு நிலைமைக்கு வந்திருப்போம். கஷ்டப்பட்டு படிப்படியா தானித்து அதற்கப்புறமா சரியை, கிரியை, யோகம் இந்த மாதிரி பல்வேறு படிநிலைகளை தாண்டி இறைவனை நெருங்கி வந்த அந்த சூழ்நிலையிலே சோதனைக்காக யாரேனும் ஒரு வார்த்தை பேசுகிறார், அதை உண்மை என்று நினைத்து ஒரு அடி பின்னாடி எடுத்து வச்சிட்டீங்கன்னா பல ஆயிரம் அடிகளை தாண்டி பின் சென்று விடுவோம். இன்று வந்த அந்த அவ்வளவு பெரிய பொக்கிஷமாக இறைவனை நெருங்கி வந்த சூழ்நிலையிலே இப்படி ஒரு ஏமாற்றம் ஏற்படுகிறது என்றால் இன்னும் எத்தனை ஆயிரம் பிறவிகளை எடுக்கப் போகின்றோம் இறைவனை அடைவதற்கு என்பதை யோசித்து பாருங்கள். எந்த இடத்திலையும் தளராதீங்க. பிடிச்ச பிடி எப்படி இருக்கணும்? பிடிச்ச பிடி சரியான பிடியா இருக்கணும். அப்பனோட காலை பிடிச்சுக்கணும். அவரே உதறினாலும் அவர் அவர் கால் பிடிச்ச அந்த பிடி நம் கைவே கையை விட்டு போகக்கூடாது. அப்படி இருக்கணும் பக்தி அப்படிங்கிறது. அப்பதான் அந்த உன்னத தன்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.